சூரிய ரேகை சந்திரமேட்டில் வந்து நின்றால் சித்திரம், சிற்பம், கல்வி, கணிதம் போன்றவற்றில் ஆராய்ச்சியும் நிபுணத்துவமும் ஏற்படும் ஞானியாகவோ தபசியாகவோ இருப்பார். சூரிய விரலின் 3 அங்குலாஸ்திகளிலும் செங்குத்தான நீண்ட ரேகை கோடுகள் சில தென்பட்டால் சகல பொருட்களையும் சேகரித்து விற்பனை செய்யும் பெரிய முதலாளியாவார். சனிமேடு உயர்ந்து உப்பியிருந்தால் விவசாயி ஆவார் அல்லது இசைக்கருவிகளை மீட்டும் சங்கீத வித்வானாக இருப்பார். சனிமேடும் குருமேடும் உயர்ந்திருந்தால் அமைதியும் பொறுமையும் கொண்டு தொழில் செய்வார். அதோடு புதன்மேடும் உயர்ந்திருந்தால் வைத்தியராகவோ விஞ்ஞானியாகவோ இருப்பார். குருமேட்டில் ஒரு முக்கோண குறியிருந்தால் பெரும் பதவியை அடைந்து செல்வம், செல்வாக்கு, புகழோடு உயர்ந்திருப்பார்.